வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நெல்சன் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றைய நாள் பதினைந்தாவது நாளாகவும் இடம்பெற்றிருந்தது. இந்த அகழ்வு பணிகள் இன்று மதியத்தோடு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அறுபத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகளில் ஐம்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா குழுவின் பங்கேற்போடுதான் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. செம்மணி மனித புதைகுழியில நாளுக்கு நாள் துடிதுடிக்கும் உயிர் நீத்த உறவுகளின் எலும்புக்கூடுகள் தோன்றி எடுக்கப்படுகின்றன. இவ்வாறு மீட்கப்படும் எலும்புக்கூடுகளில் எத்தனை குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், காணாமலாக்கப்பட்டோர் புதைந்துள்ளனர் என்பது யாரும் அறிந்திட முடியாத ஒரு உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் கிருஷாந்தி மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கு நடந்த கொடுமைகள் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்குது. இந்த சம்பவங்களுடன் அவர்களுக்கு நடந்த கொடுமைகளும் அதிர்ச்சியை மட்டுமன்றி பெரும் மனவேதனைகளை அளிக்கின்றது. இந்த நிலையில் இலங்கை ராணுவம் கிருஷாந்தியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்திய போது அவருடைய குடும்பத்தாரை தவிர்த்து அந்த வழியாக சென்றவர்களும் கிருஷாந்தியை காப்பாற்ற முயற்சித்திருக்கிறார்கள். அந்த மக்களை ஏமாற்றிய இராணுவத்திடமிருந்து கிருஷாந்தி போன்ற பலரை காப்பாற்றிய சம்பவம் தொடர்பில் அங்கிருக்கக்கூடிய பொதுமகன் ஒருவர் ஊடகங்களுக்கு பல தகவல்களை வழங்கியிருந்ததை நாங்கள் உற்று நோக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவாறு இருக்க செம்மணியில முன்னெடுக்கப்படுகின்ற அகழ்வு பணிகளில் மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வருகிற நிலையில் இபிடிபி செயலாளர் நாயகன் டக்ளஸ் தேவானந்தாவால் ஜனாதிபதி anura kumara dissanayake கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் பல்வேறுபட்ட விடயத்தை சொல்லியிருந்தார். எந்த காரணம் கொண்டும் புதைக்குழி அகழ்வுகள் நிறுத்தப்படாமல் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். எரிபொருள் விலை அதிகரிப்பை எதிர்கொள்ளும் வகையில் கடத்தொழிலாளர்களுக்கு விசேட திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை குறித்த கடிதத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. கிளீன் Sri Lanka வின் ஆட்சியில் இபிடிபி தூய்மையான கட்சி என்பது நிரூபணமாகும் என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டிருந்தது. செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்படுகின்ற அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக மனித எச்சங்கள் அகழப்பட்டு வருகிறது. மது பிரதேசத்தில் யுத்தம் நிலவிய காலத்தில் பல்வேறு மனித புதைகுழிகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. இதில் பல்வேறு தரப்புகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றன என்ற தகவலும் இருக்குது. இவை தொடர்பாக கடந்த காலத்தில் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் யார் என்பது வெளிக்கொணரப்பட படாத நிலையில செம்மணியில தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இந்த அகழ்வு பணிகள் அங்கு மீட்கப்படுகின்ற மனித எச்சங்கள் புதைக்குழி விவகாரத்தினை மீண்டும் பேசுபொருளாக மாற்றியிருக்குது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் எமது மக்களிடையே நிலவுகின்ற குழப்ப நிலையை மேலும் தூண்டிவிடுவதாக சில சுய லாப அரசியல் சக்திகள் கருத்துக்களும் செயற்பாடுகளும் அமைந்து விடுகின்றன. எனவே மேற்படி விடயம் தொடர்பில் ஆய்வுகள் மற்றும் விசாரணைகளை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். அதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் வந்து தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட வேண்டும், நிதி என்பது தேவை என்கின்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். செம்மணி மாத்திரமல்ல, மன்னார், கொக்குழாய், துணுக்காய், மண்டதீவு என்றெல்லாம் மனித புதிகள் இருக்குது என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கப்படுகின்றனவோ அங்கெல்லாம் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். மனித எச்சங்கள் மீட்கப்படுமாயின் அவை எந்த காலப்பகுதியில் புதைக்கப்பட்டவை என்பது கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஸ்ரீதர் தியேட்டரில் மனித புதைகுழி இருக்கிறது என்கின்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். இபிடிபி மக்களை கொலை செய்து புதைத்தது சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பரவ விடுகின்றன. உரிய முறையில் முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம். இபிடிபி ஆவலுடன் எதிர்பார்க்கிறது கிளீன் Sri Lanka என்ற மகுட வாக்கியத்துடன் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த ஆட்சி காலத்தில் இபிடிபியின் கிளீனான அரசியல் கட்சி என்ற வெளிப்படுத்தப்படும் எமது அரசியல் நோக்கங்களுக்காக பூசப்பட்டு வருகின்ற அனைத்து சேறு பூசல்களும் கழுவு கழுவப்படும் என்ற விடயத்தை தான் நம்புவதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இவ்வாறு பல விடயத்தை சொல்லியிருக்கிறார். இதை நாம் பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இதுவரை அரசாங்கமோ காணாமல் போன அலுவலகமோ செல்லவில்லை. Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் இது சார்ந்து பல விடயங்களை சொல்லியிருந்தது. இந்த நிலையில தான் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் குற்றம் சாட்டியிருந்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து சொல்லுகிற பொழுது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். நாம் அனைவரும் கவலையடைகிறோம் விடயம் என்னவென்றால் தற்போது நடைபெறுகிறது, அதாவது செம்மணியில மனித புதைகுழிகள் அகலப்படுது, தினமும் அங்கே எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன, சிறுவர்கள் குழந்தைகள் தமது விளையாட்டுப் பொருட்களோடு புதைக்கப்பட்ட கொடூரமான சம்பவங்கள் தொடர்பில் தினமும் குறிப்பாக தமிழ் பத்திரிகைகளில் அந்த செய்திகளை பார்க்கலாம். ஆனால் தெற்குல இருந்து வரக்கூடிய பத்திரிகையில ஏதோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. எங்கேயாவது ஒரு மூலையில சின்னனா அந்த செய்தி வந்து போடப்பட்டிருக்குது. யூடியூப் சேனல் ஒன்றை நடத்துகின்ற தரிந்து ஜெயவர்த்தன என்பவர் வந்து அந்த இடத்துக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று ஆராய்ந்திருக்கிறார். ஆனால் அரசு தரப்பில் அவரும் இதுவரையில் அந்த பகுதிகளை கால் வைக்கவில்லை என்றும் அங்கு அகழ்வு பணிகள் ஈடுபட்டுள்ள குழுவினர் சொல்லுகிறார்கள். இந்த விடயத்தில் அரசாங்கம் பொறுப்பு என்ன? காணாமல் போன தொடர்பான அலுவலகத்தினர் அங்கு சென்றனரா? காணாமல் போன தொடர்பான சட்டத்தின்படி உங்களுக்கு ஆதாரங்கள் அதிகாரங்கள் உள்ளன. இதேவேளை அநீதிக்கு எதிராக ஜேவிபியின் இளைஞர்கள் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பாக ஆணைக்குழு அறிக்கையில பல விடயங்கள் இருக்கு. பல்வேறு மனித புதைகுழிகள் மற்றும் துன்புறுத்தல் நிலையங்கள் தொடர்பில் தகவல்கள் உள்ளன. இது தொடர்பில் என்ன செய்கிறார்கள்? உங்களுடையவர்களின் மனித புதைகுழிகளை கூட இன்னும் அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. காணாமல் போனோர் தொடர்பாக அலுவலகம் எதற்கு அமைக்கப்பட்டது? சர்வதேசத்துக்கு முன்னால எமது நாட்டின் நட்பெயருக்கு களங்கம் ஏற்படும் போது பெயருக்கு கைகட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்கவா காணாமல் போனது தொடர்பான அந்த அலுவலகம் இருக்குது. அதிகாரங்களை பயன்படுத்த முடியும். அதனை செய்யாமல் இருப்பது ஏன்? உங்களின் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் பயத்துடன் இருக்கின்றீர்கள் என தெரி தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று நேற்று நாளை சபையில இரா சாணக்கியன், அதே போன்று கட்சி திருக்குமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களையும் முன்வைத்திருந்தார்கள். அரசாங்கம் செய்த குற்றங்களை பிரிதொரு அரசாங்கம் விசாரிப்பதிலிருந்து சிக்கல்கள் இருக்கு. ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ள நிலையில் உண்மையான நீதி வேண்டுமாயின் செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியமானது. அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படாத பிள்ளையானின் தீவு சேனை மீது ஏன் இன்னும் கேள்வி விசாரணை மேற்கொள்ளவில்லை என இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கேள்வி எழுப்பியிருந்தார். நாடாளுமன்றத்தில் இந்த விவாதங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அவர் அந்த விடயத்தை சொல்லியிருந்தார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் நீதி மறுக்கப்பட்டது என்பது நல்லிணக்கத்துக்கு பாதகமான ஒரு விடயம் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். பொறுப்பு குரல் என்பது நல்லிணக்கம் உருவாக முக்கிய விடயமாக இருக்குது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது காலப்பகுதியில் சோமரட்ன ராஜபக்சே என்ற நபர் அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் செம்மணி பிரதேசத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு பதினைந்து மனித எச்சங்கள் அன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஏன் இவற்றை இலங்கை அரசாங்கம் ஆய்வு செய்யவில்லை? டிஎன்ஏ பரிசோதனை இலங்கை அரசாங்கத்துக்கு மேற்கொள்ள வசதிகள் இல்லாத நிலையில் ஏன் இலங்கை அரசாங்கம் சர்வதேசத்தின் உதவியை நாட தயங்குகின்றது? அன்று அந்த எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இப்பொழுது அங்கு அகழ்வுகள் நடக்குது. அரசாங்கம் செய்த குற்றங்களை அரசாங்கம் விசாரிப்பதில் சிக்கல்கள் இருக்கிறதா ஜனாதிபதி என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இதனாலேயே நாங்கள் சர்வதேச விசாரணையை எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லியிருந்தார். அரசாங்கம் ஊழல் ஒழிப்பதற்கு விசேட அலுவலகம் ஒன்றை உருவாக்க யோசிப்பது போல் ஏன் மனித உரிமை மீறல்களை விசாரிக்க அலுவலகம் அமைக்கவில்லை? ஆரையம் பதியத்தில் கொலை செய்யப்பட்ட விச்சிதா, மட்டக்களப்பில் கொல்லப்பட்ட ரிஃபாயா பிரேமினி, மனித புதைக்குழி கொக்கு தொடுவாய் மாத்தள செம்மணி மற்றும் இன்னும் அகழ்வுகள் ஆரம்பிக்கப்படாத பிள்ளையானின் தீவுச்சேனை ஆகியவற்றில் ஏன் இன்னும் விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை? இன்னும் இவ்வாறான இடங்களில் வந்து விசாரணைகள் வந்து மிகவும் அவசியமானது என்ற விடயத்தையும் அவர் முன்வைத்திருந்தார். இதையும் தாண்டி இன்றைய நாளில் செம்மணி தொடர்பிலான அகழ்வு பணிகள் தற்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த ஊடக சந்திப்புகளில் பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் ஒரு பொழுத்தியில் வந்து இரண்டாவது அடையாளப்படுத்தப்பட்டிருந்த அந்த இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகளை இரண்டாவது இடம் அகழ்வுபடுத்த அடையாளப்படுத்தப்பட்டிருந்த அந்த பகுதியிலிருந்து ஒரு பொழுத்தின் பைகளுக்குள்ள எலும்பு கூடுகள் இருந்து மீட்கப்பட்டதாக அங்கு இருக்கக்கூடிய சட்டத்தரணி சொல்லியிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய நகர்வுகள் இது சார்ந்த பல விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது.
சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று காலை கற்றறிந்த நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. வழக்கு இலக்கம் பிஆர் நானூற்றி முப்பத்தி மூன்று பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ரெண்டாம் கட்ட அகழ்வு பணி இன்று நடைபெற்றது. அதன் பதினைந்தாம் நாள் இன்று முடிவுற்றிருக்கிறது. மொத்தமாக ஆரம்ப கட்டத்தில் ஒன்பது நாளும் இன்று பதினைந்து நாளும் சேர்த்து இருபத்தி மூன்று நாட்கள் இந்த இருபத்தி நாலு நாட்கள் இந்த அகழ்வு பணி நடைபெற்றது. இந்த அகழ்வு பணியில் ராஜ் சோமதேவாவின் குழுவினரும் டாக்டர் பிரணவனுடன் சேர்ந்து பல சட்ட வைத்திய அதிகாரிகள் குறிப்பாக தென்னிலங்கையிலிருந்து வந்து பார்ட்டிசிப் பங்கு பெற்றிருந்தார்கள். இன்றும் ஆறு சட் சட்ட வைத்தியர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அத்தோடு இந்த அகழ்வு பணியில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள் பதினாலு பேர் இந்த அகழ்வு பணியில் பங்கு பெற்றிருந்தார்கள். இன்று குறிப்பாக யாழ்ப்பாண வைத்திய மாணவர்கள், வைத்திய பீடத்தின் மாணவர்களும் இந்த அகழ்வு பணியில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். அதைவிட சோகோ போலீசினர் என்று சொல்லப்படுகின்ற சீன் ஆஃப் கிரைம் ஆஃபீஸர்ஸ், குற்ற பிரதேசத்தை பரிசோதிக்கும் அதிகாரிகளும் யாழ்ப்பாண குற்ற தடுப்பு பிரிவு போலீசாரும் இந்த அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த அகழ்வு நடவடிக்கையில் ரெண்டு பிரிவுகளாக சைட் ஒன், சைட் டூ என்று சொல்லப்பட்ட பிரிவுகளாக இந்த அகழ்வு நடவடிக்கை நடைபெற்றது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்தது போன்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக, இந்த முறைப்பாட்டுக்காரர்கள் சார்பாக சொல்லப்பட்ட பிரதேசத்தில் அகழ்வு நடவடிக்கை நடைபெற்றது. அதில் அறுபத்தி மூன்று முழுமையான மனித மண்டை ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவை முழுவதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. அதே நேரம் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களினால் அடையாளப்படுத்தப்பட்ட சேட்டலைட் மூலம் அடையாளப்படுத்தப்பட்ட புதைகுழியிலிருந்து ரெண்டு முழுமையான மண்டை ஓட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இந்த மனித புதைகுழியில் அறுபத்தைந்து மண்டையோட்டு தொகுதிகள் அ அகழ்ந்தெடுக்கப்பட்டு உரியவாறு சட்ட வைத்திய அதிகாரிகளால் கையளிக்கப்படுகின்றன. நீதிமன்ற கட்டுக்காவலில் எடுத்து அதோடு எடுக்கப்பட்ட பிற பொருட்களும் பாதுகாப்பாக நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்படுகின்றன. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இன்றுடன் நிறைவு அடைகின்றது.
நீதிமன் யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட போது சில விடயங்கள் வந்து இந்த அகழ்வு பணியின் முடிவடைகின்ற நேரத்தில் சில விடயதானங்களை செய்ய வேண்டும் என்ற கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த அடிப்படையில் வரும் பதினைந்தாம் தேதிக்கு முதல் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களினால் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் பொழுது செய்யப்பட்ட செயற்பாட்டு அறிக்கை தொடர்பான விடயம் தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்று வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் மா யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதற்கான ஒரு கட்டளை ஒன்று வழங்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் மனித என்பு எச்சம் இருபத்தைந்து பாடசாலை பையுடனும் அதே நேரத்தில் வேறு பல சான்று பொருட்களோடையும் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அந்த மனித எச்சம் தொடர்பான மனித எலும்பு ஆய்வு தொடர்பான அறிக்கையை சட்ட வைத்தியர் பிரணவன் செல்லையா அவர்களினால் வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும்படி நீதவானினால் கட்டளை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்குது. இதே வேளையில் அகழ்வு பணி பிரதேசம் ரெண்டில் ஒரு பொலித்தீனில் கட்டி வைக்கப்பட்ட மாதிரி கொஞ்சம் எலும்பு குவியல்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டது. அந்த கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூடுகளில் வந்து சிறிய மற்றது பெரிய எலும்பு பகுதிகள் வந்து காணப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர் சார்பாக மன்றில் தோன்ற எங்களால் நீதவானுக்கு அது தொடர்பான கருத்து கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு அது தொடர்பான மனித எலும்பு ஆய்வுகள் தொடர்பான அறிக்கை ஒன்று நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற விண்ணப்பம் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று கௌரவ நீதவான் அவர்கள் சட்ட வைத்தியர் பிரணவன் செல்லையா அவர்களுடைய தலைமையில் சட்ட வைத்திய அதிகாரிகள் ஒன்றிணைக்கப்பட்ட குழு ஒன்றை விசேடமாக உருவாக்கி அது தொடர்பான ஆக குறைந்த மனித உடலங்களுடைய எண்ணிக்கை தொடர்பான விடயத்தை அந்த எடுக்கப்பட்ட தொகுதி எலும்புகளிலிருந்து ஆராய்ந்து அது தொடர்பான அறிக்கையையும் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க சொல்லி என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி மொத்தமாக நாற்பத்தைந்து நாட்கள்னு சொல்லி என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த தீர்மானத்துக்கு அமைவாக ஆரம்பத்தில் நீதி அமைச்சால நிதி தொடர்பான விடயம் அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் தற்போது அந்த நிதி கோரிக்கை முழுமையாக வந்து நீதி அமைச்சால கோரப்பட்ட நிதி முழுவதும் யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற கணக்காய்வாளர் பகுதிக்கு கையளிக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்குது. இன்றைய நாள் பதினைந்தாம் திகதியோட நிறுத்தப்படுகின்ற பணி அடுத்த இருபத்தோராம் திகதி ஆரம்பிக்கலாம் சொல்லி என்று உத்தேசிக்கப்பட்டிருக்குது. அது தொடர்பான விடயம் நிபுணர்களோட கலந்துரையாடப்பட்டு பதினைந்தாம் தேதிக்கு முதல் நீதவானுக்கு அறிவிக்கப்படும். இந்த ஒன்பது நாள் இடைவெளி அல்லது ஓய்வு என்பது உங்களை எல்லாருக்கும் தெரியும். இந்த பதினைந்து நாளுமே வந்து காலையில் ஏழரையிலிருந்து இரவு ஒன்பதரை பத்து மணி மட்டும் நிபுணர் குழுக்களும் அதே நேரத்தில் வேலை செய்கிற தொழிலாளர்களும் சரி நீதவானும் சரி முழுமையாக அகழ்வு பணியில் ஈடுபட்டிருந்தது. உடல் அளவிலையும் மனளவிலையும் இந்த காலநிலையும் வந்து சரியான ஒரு சிரமத்துக்குள்ளான ஒரு பிரதேசமாக இருக்கிறதால உண்மையாக ஒரு ஓய்வு ஒன்று வேணுமென்றதால தான் இந்த இடைவெளி என்றது வந்து தீர்மானிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்குது.
ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. செம்மணியினுடைய நகர்வுகள் எப்படி நகரப் போகின்றது? நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜா சொல்லியிருக்கிறார், இது இந்த இவ்வாறான விடயங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு வழக்கு தாக்கல் செய்வதில்லை என்று சொன்னால் அது சார்ந்த முறைப்பாடுகளை அளிக்க சொல்லி இதனுடைய நகர்வுகள் விசாரணைகள் எப்படி முடியப் போகிறது என்கின்ற இதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.